Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்களாய் இருப்பார்கள். ஆனால் பல நேரங்களிலே சந்தோஷத்தை தொலைத்தவர்களாகவும் காணப்படுகிறார்கள். சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல் எங்கு கிடைக்கும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிபவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே எங்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லி யோசித்து கொண்டே இருக்கிறோம். எங்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லி பல காரியங்களிலே சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் சந்தோஷம் இருக்கிறது. அவர் அதை நமக்கு பரிபூர்ணமாய் தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் காணப்படுகிறதா? இந்த காலவேளையிலே எவைகளிலெல்லாம் சந்தோஷமாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதிலே சந்தோஷம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் துக்கப்படுகிற நேரத்திலே சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்கிறது, நீங்களோ துக்கப்படுவீர்கள், நீங்களோ புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கமானது சந்தோஷமாய் மாறும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அவருடைய சமூகத்திற்கு எப்பொழுதும் நாம் கடந்து வரும்போது துக்கத்தின் நேரத்திலே நாம் தேவனை மறந்து விடாதபடிக்கு அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தருகிற தேவனாய் காணப்படுகிறார். துக்கங்கள் எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவனாய் காணப்படுவார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட துக்கம் நிறைந்திருக்கலாம். துக்கத்தால் நான் காணப்படுகிறேனே, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகும் என்று சொல்லி காத்து கொண்டிருப்பவர்களாய் நீங்கள் இருக்கலாம். ஆனால் தேவனுடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கும் போது, துக்கப்படுகிற நேரத்திலே கர்த்தரை நோக்கி பார்க்கும் போது அவர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி கொடுப்பார். இரண்டாவதாக எவைகளில் சந்தோஷமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, மிகுந்த தைரியத்தோடே உங்களுடன் பேசுகிறேன், உங்களை குறித்து மிகவும் மேன்மை பாராட்டுகிறேன், ஆறுதலால் நிறைந்திருக்கிறேன், எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாய் இருக்கிறேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதிலே நாம் சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் உபத்திரவங்களில் சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்கிறது, உபத்திரவத்திலேயும் பரிபூர்ண சந்தோஷமாய் இருக்கிறேன் என்பதாக. இந்த நாளிலே உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாய் காணப்படலாம். போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமாய் காணப்படலாம். யார் இதிலிருந்து விடுதலையை கொடுக்க முடியும் என்று சொல்லி நினைப்பவர்களாய் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உபத்திரவத்திலே நீங்கள் சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீங்கள் உபத்திரவங்களில் இருக்கும் போது கூட உங்கள் வாழ்க்கையை வளமாக, செழிப்பாக, சந்தோஷமாக மாற்ற முடியும். இந்த காலவேளையிலே இரண்டாவதாக உபத்திரவத்திலே சந்தோஷப்படுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக எதிலே சந்தோஷப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இங்கே பார்க்கிறோம், மூன்றாவதாக பலவீனத்திலே சந்தோஷமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனத்தில் வாசிக்கும் போது பவுலை குறித்து நாம் பார்க்கிறோம். பவுலின் வாழ்க்கையிலே காணப்பட்டதான பலவீனத்தில் அவர் சந்தோஷமுடையவராகவே காணப்பட்டார். இந்த நாளிலே பலவீனம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது சோர்ந்து போனவர்களாய் நாம் காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை இதோடு முடிந்ததோ என்று சொல்லி நினைத்தவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் அந்த பலவீனத்தின் மத்தியிலே சந்தோஷம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தர் அழகாய் இங்கே பவுலை குறித்து சொல்லும் போது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே தேவனுடைய பலன் நிச்சயமாய் நம்மை நிரப்புகிறதாய் காணப்படும். ஆதலால் நாம் பலவீனத்திலே சந்தோஷமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக எதிலே சந்தோஷமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தையும் 18ஆம் வசனத்தையும் வாசிக்கும் போது, ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக நாம் நம்முடைய வாழ்க்கையில இல்லாமையில் காணப்படும் போது சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே என்னுடைய கரத்திலே ஒன்றும் இல்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்களாய் இருக்கிறோம். அது நிமித்தமாக சோர்ந்து போனவர்களாகவும் காணப்படுகிறோம். இதற்கு அடுத்த காரியம் என்ன செய்வது என்று சொல்லி தெரியாதபடிக்கு புரியாதபடிக்கு வாழ்க்கை பயணத்தை நடத்துகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய கரத்திலே ஒன்றுமே இல்லாத போதிலும் நாம் மகிழ்ச்சியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், சந்தோஷமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்பதாக. அதே போல இந்த நாளிலே நாமும் சந்தோஷமுடையவர்களாய் எல்லாவற்றிலும் காணப்படுபவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வேதவசனம் சொல்லுகிறபடியாக எப்பொழுதும் சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதாக துக்கத்திலே சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக உபத்திரவத்திலே சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக பலவீனத்திலே சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக இல்லாமையில் சந்தோஷமுடையவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்மை சந்தோஷமுடையவர்களாகவே மாற்றுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் சந்தோஷமுடையவர்களாய் காணப்பட, எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷமுடையவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து எப்பொழுதும் சந்தோஷமுடையவர்களாய் நீங்கள் காணப்படும் போது பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.